தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அப்பர் அருள் நெறி மன்ற அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய நன்னாளிலே திருவருளின் குருவின் துணை கொண்டு கந்தர் அனுபூதியின் நிறைவு பாடலான 51-வது திருப்பாடல் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த உலகத்தில் எல்லாமே பெற்றுவிடலாம், ஆனால் குருவருள் கிடைக்குமா என்று கேட்டால் அதற்கு பல பிறவிகளில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இதற்கு தாயுமானவர் ஒரு பாடலில் அற்புதமாக பாடி அருளி செய்திருப்பார். மூர்த்தி தளம் தீர்த்தம் முறையால் தொடங்கினார்க்கு ஒரு வார்த்தை சொல்ல சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று பாடி அருள் செய்திருப்பார். யார் யாரெல்லாம் நாள்தோறும் ஆலயம் சென்று தீர்த்தத்தை நீராடி திருவருளை மூர்த்தியை தரிசனம் செய்கின்றார்களோ, அது முறையாக கடைபிடிப்பவர்களுக்கு நல்ல குரு கிடைக்கும், வாய்க்கும். சரி, நல்ல குரு கிடைத்தால் ஆன்மாவிற்கு என்ன லாபம் என்ற ஒரு வினாவும் வரும் இல்லையா? இதற்கு பதில் திருமூல நாயனார் பாடி அருள் செய்திருப்பார். சூரியகாந்தமும் சூழ் பஞ்சும் போல. அதாவது சூரியகாந்தக்கள் சூரியனுக்கு முன்னாடி வரும்போது அப்படியே எரிந்துவிடும், பஞ்சு எரிந்துவிடும் இல்லையா? அதுபோல குருநாதருடைய பார்வை ஆன்மாவின் மேல் படும்போது ஆன்மாவுடைய அந்த மல வாசமும் மலம் எரிக்கப்படும். அப்போ நின்மலனாகிய ஒரு தன்மை கிடக்கும் உயிருக்கு. இப்போ சகல நம்ம மாணிக்க வாசகரை எடுத்துக்கொண்டால் குருந்த மரத்தடியில் சிவபெருமானே வந்து ஆட்கொண்டார். அதுபோல அருணகிரிநாதரை முருகப்பெருமான் வந்து ஆட்கொண்டார். நம்மையும் முருகப்பெருமான் ஆட்கொள்வாரா என்று ஒரு ஆசை இருக்கும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அருணகிரிநாதர் போல வாழ வேண்டும், அந்த நிலைக்கு வர வேண்டும். நம்மால் முடியுமா? முடியாது. சகலர்கள் நாம இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? அதற்காக அருணகிரிநாதர் இறைவனிடம் விண்ணப்பம் வைத்து மாத்திருக்கா புஷ்ப மாலையாக பாடி அருளி செய்துதான் இந்த கந்தர் அனுபூதி. அந்த நிறைவு பாடலில் அத்துணை கருத்துக்களுமே அடங்கி உள்ளது. முதல்ல பாடல் என்னன்னு பார்த்துட்டு பாடலுக்குரிய விளக்கம் பார்க்கலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று பாடி அருள் செய்திருப்பார். அற்புதமான பாடல். இந்த பாடலில் அத்துணை தத்துவ கருத்துக்களும் அடங்கி இருக்கின்றன.
உருவாய் அப்படி என்று சொல்கிறார். உருவாய் அருவாய் இப்படி நம்ம படித்தாலே கந்த புராணத்தில் ஒரு பாடல் நமக்கு நினைவுக்கு வரும் இல்லையா? உருவமே அருவம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் மேனியோர் சோதி பிளம்புதோர் மேனியாகி கருணைக்கூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் ஆங்கு வந்து உதித்தனன் இந்த உலகமுய்ய. உலகமுய்ய உலகத்தில் ஆன்மாக்களை நம்மளாம் வசிக்கின்றோம். ஆன்மாக்கள்லாம் நாம் உய்யும் பொருட்டு சிவபெருமானே முருகப்பெருமானாக வந்து அவதாரம் செய்தார். அதைத்தான் இந்த நிறைவு பாடலையும் அருணகிரிநாதர் பாடி அருள் செய்கின்றார். உருவாய், உருவம் என்பது அந்த 9 நிலைகளை குறிக்கும். அதாவது நாதம், சிவம், சக்தி, நாதம், விந்து, ரூபம் என்பது மகேஸ்வரம், அதாவது மகேஸ்வரம், மால், அயன், ருத்திரன், இந்த 9 ரூபங்களை தான் குறிக்கும். சதாசிவம், மகேஸ்வரன், ருத்திரன், மால், அயன், சிவம், சக்தி, நாதம், விந்து இல்லையா? இப்போ நம்ம ஆலயங்கள் போகின்றோம். போகும்போது இறைவனுடைய அந்த திருவுருவத்தை பார்க்கின்றோம். அழகாக அலங்காரம் செய்திருப்பார்கள். அந்த அலங்காரத்தை ஈர்க்கப்படுபவர்களுக்கு பல பிறர்கள் செய்த அந்த தவத்தின் பயனாக காந்தம் எப்படி ஈர்க்கப்படுகின்றதோ, இரும்பால் இந்த காந்தம் வந்து இரும்பு வந்து ஈர்க்கப்படும் இல்லையா? அதுபோல் இறைவனுடைய திருவுருவத்தை பார்த்து அந்த உள்ளம் அந்த களிப்புண்டவர்கள் அந்த உருவத்தை மனதில் நினைத்து வீட்டுக்கு வந்தாலும் அந்த நினைப்போடையே முருகப்பெருமானுடைய அலங்காரத்தை பார்த்து பார்த்து கொண்டு இருப்பார்கள். அதற்காகவே தான் முருகனாக 6 முகம் கொண்டு 12 கரங்கள் கொண்டு முருகப்பெருமான் அவதாரம் செய்தார். ஆறுபடை வீடில் எழுந்து அருள்பாலிப்பதே நாம் உய்ய வேண்டும் என்பதற்காக. அப்படி முருகப்பெருமான் நினைந்து வருவார்களுக்கு ஒரு காதல் பிறக்கின்றது. அந்த காதலின் மேலிட்ட அதீத மேலிட்டால் அவர் அருவமாக காட்சி தருகின்றார். அருவம் என்பது ஒரு குறி, குறி நாதம், அந்த குறி, அந்த அதாவது உருவமே இல்லாத அந்த நிலைக்கு ஒரு வாசம் அற்ற நிலையில் அந்த ஒரு நிலையை தரவல்லது. அந்த அருவத்தை பார்த்து கழித்தவர்களுக்கு எல்லா பொருட்களிலுமே இறைவனாகத்தான் தென்படுவார். அதான் உளதாய். இல்லாதவர்களுக்கு, பெருமானை நினைக்காதவர்களுக்கு, இந்த உலகம் என்ற மயக்கத்தில் இருப்பவர்கள் இல்லாத ஒரு பொருளாக இருப்பார் முருகப்பெருமான். மறுவாய், மறு என்பது வாசம். அந்த வாசனம் அந்த மறுவாகவும் அந்த மலரிலிருந்து பெறக்கூடிய அந்த வாசனையாகவும் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அடுத்து மணி என்பது மாணிக்கத்தை குறிப்பிடுகிறார். மாணிக்கம் தருவது ஒளி. அந்த மாணிக்கமாகவும் ஒளியாகவும் இருக்கக்கூடியவன் சிவபெருமான். கருவாய், கருவாய் என்பது இந்த உலகம் அழியும் போது, பிரளய காலத்தில் உலகத்தை அழிக்கும் போது எல்லா உயிரையும் தன்மேனையில் தாங்கி கருவாக காப்பவன் முருகப்பெருமான். அந்த குறிப்பை இங்கே பதிவு செய்திருக்கின்றார். அடுத்தது உயிராய்.
உயிர்களை படைக்கும் போது அனைத்து உயிருக்கும் உயிராக இருந்து முதல்ல செய்வது இறைவன் தானே. அதான் உயிராக இருந்து அருள்பாலிப்பவன் அவன். கதியாய், அப்படி உயிருக்கு உயிராக இருந்து அந்த பேரின்பத்தை, கதி என்பது பேரின்பத்தை தரவல்லவன் முருகப்பெருமான். விதியாய், இப்போ என் முருகப்பெருமானுடைய நினைந்து நினைந்து வருபவர்களுக்கு பல பிறவிகள் விதி, விதி என்பது அந்த வினைப்பயன், அந்த வினைப்பயனை நீக்கி நின்மலனாக்கி இருவினை வெப்பு நடக்க செய்து குருவாய், அந்த நின்மலனாகி வந்து நிற்கும் நிலையில் குருவாக வந்து பெருமான் அருள்பாலிப்பானாம். அது இது மேலோட்டமான பதில், மேலோட்டமான பொருள். இது வந்து நம்ம அந்த முதல் இரண்டு வரிகளுமே 36 தத்துவங்களை தான் இங்கு குறிப்பிடுகின்றார். அதாவது 36 தத்துவங்கள்னு சொன்னால் ஆன்ம தத்துவங்கள் 24, அதில் மண்ணீர் ஆன்ம தத்துவம் அடங்கும். வித்யா தத்துவம் 7 வந்து தீயில அடங்கும். சிவ தத்துவம் வந்து வான் ஆகாயத்தில் அடங்கும் இல்லையா? அதாவது அண்டமாக, அந்த அண்டம் என்று சொன்னாலே பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டது. பிண்டம் என்றால் இந்த உடம்பும் பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டது. அதாவது ஐம்பெரும் தூல பூதங்களும் ஐம்பெரும் சூக்கும பூதங்களும் என்ன பண்ணுது? ஆன்மாக்களுக்கு போகத்தை தருகின்றது. அந்த பூதங்களால் மட்டும்தான் அதை தருவதே இந்த போகத்தை நுகர்வதற்காகத்தான். பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்ட இந்த உலகத்தை படைத்து, அந்த உலகத்திலேயே இந்த ஆன்மாக்களை படைத்து, ஆன்மாக்களும் உயிர்களும் அந்த பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டதா. எதற்கு இந்த பஞ்சபூதங்கள் ஆனது என்று சொன்னால், சூக்ம எல்லாமே இந்த உலகப் பொருட்களை நுகர்ந்தால்தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் மாயை அதிலிருந்து நீங்கி அழியக்கூடிய பொருள் என்பதை உணர்ந்து அழிவில்லாத பொருள் முருகப்பெருமானுடைய திருவடி என்பதை உணர செய்வதற்காகத்தான். அதைத்தான் இந்த இரண்டு முதல் வரியிலேயே நமக்கு பாடி அருளி செய்கின்றார். அருணகிரிநாதர் உருவமாக வருகின்றார். உருவம் எதற்கு? நம்ம சகல நிலையில் இருக்கின்றோம். நம்ம எதனாலையும் உணர முடியாது. அந்த உணர முடியாத நிலையில் உள்ள சகல ஆன்மாக்களுக்கும் உருவமாக வந்து அந்த உருவத்தை உணர்ந்து உள் தெளிந்து உருகுவார்க்கு அருவமாக தெரிந்து அருவத்தையும் ஒரு அதாவது ஒரு குறி குணமற்ற அந்த அருவ நிலையும் தந்து அந்த அருவ நிலையில் மேலிட்டு முருகப்பெருமான் நினைந்து இயங்குபவர்களுக்கு, அந்த தூய்ப்பவர்களுக்கு காண்கின்ற பொருள் அனைத்திலும் அவனாகவே காண செய்து, அவனை நினைக்காதவர்கள் இல்லாத பொருளாகவும் காண செய்து, வாசனையாக இருக்க, வாசனை என்பது மலரில் இருந்து வருவது. அந்த மலரில் வண்டுகள் அந்த தேனை குடிப்பதற்காக அப்படியே வட்டமிட்டு சொல்லலாம். அதுபோல இந்த ஆன்மாக்களாக நாமெல்லாம் மலர்தான். இப்போ தாயுமானவர் சொல்றார், அரும்பு மலர் காய் கனி போன்றதல்லவோ பராபரமே என்று. நாமெல்லாம் இந்த வாழ்க்கையே சரியகிரியே ஞானம், சரியகிரி தொண்டுகள் செய்து பெருமானை அற வழியில் நின்று அவனை அணுகும் போது நமக்கு இதெல்லாம் கிடைக்கும். அந்த ஞான வீசம் முருகப்பெருமான் அந்த ஞானத்தால் ஈர்க்கப்பட்டு வண்டு போல் அவனை சுற்றி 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 முதல்ல கண்டு கண்டு கழிக்கின்றோம். உருவமாக கண்டு நம்ம கண்களால் கண்டு கழிக்கின்றோம். காதால் அவன் நாமத்தை கண்குளிர இனிமையாக கேட்கின்றோம். இப்போ கண்டு கேட்டு இன்புற்று துய்த்து அந்த பேரின்பத்தை தருகின்றான். அப்படி நம்ம வரும்போது அந்த விதியாய் விதியின் பயனாக பல பிறவிகள் செய்த வினையை அந்த உடைத்து முருகப்பெருமான், அதாவது நின்மலனாகிய தன்மை அப்படின்னு இங்கே சொல்கின்றார். இப்போ இதில் கதியாய் அது பேரின்பம். அப்போ அது நமக்கு கிடைக்குன்னா பல பிறவி செய்த வினைகளை நம்ம வந்து நீக்கணும். அந்த வினை என்பது வல்வினையாக வல்வினை உருத்து வந்து ஊட்டும். அந்த வினையை நாம் கழித்து தெளிய வேண்டும். அதான் இறைவனுடைய திருவருள் பெற்றவர்களெல்லாம் இந்த வினையை தாங்குவதற்குரிய ஆற்றல் எனக்கு கொடு என்றுதான் முறையிடுவார்களே தவிர உன்னால் நான் எந்த வினையால் தவிக்கின்றேன் என்று யாரும் சொல்வதை நம்ம வந்து நூல்களிலிருந்து நம்ம வந்து கற்று உணர்ந்து தெளிந்து கொள்கின்றோம். விதி என்பது பல பிறகு வினை. அந்த வினையை தீர்க்கும் விதியாக இருப்பவன் யாரு? இறைவன் தான். இதையும் திருஞான சம்பந்த பெருமான் பாடி அருள் செய்திருப்பார். விதியாய் விளைவாய் வினையின் பயனாக இருப்பவன் இறைவன் என்று முதல் திருமுறையில் படித்ததாக ஞாபகம் பாடி அருள் செய்திருப்பார். அப்போ அந்த விதி என்பது எதை குறிக்கின்றது? அற வழியில் நின்று இறைவனை நம்ம தொழ வேண்டும். எதற்குமே அது இறைவனை நம்ம நினைச்சிட்டாலே அவன் உருவத்தை நம்ம கண்டு தெளிந்து நம்ம வந்து நுகர்ந்து வண்டு போல் அவன் வாசத்தால் ஈர்க்கப்பட்டாலே அந்த ஞானத்தை உணர்ந்து நம்ம முருகப்பெருமான் நினைந்தாலே நமக்கு பிறருக்கு தீங்கு செய்கிற எண்ணம் வராது, போட்டி வராது, பொறாமை வராது, மனம் வந்து தெளிந்த நீரோடையாக இருக்கும். அதாவது இம்மை பிறப்புல நமக்கு என்னென்ன போகங்கள்லாம் கிடைக்கிறமோ அத்துணையும் பெருமான் தருவான். தந்து கழிக்க செய்து அது எப்படி வர வழியில் நின்று தொழுவார்க்கு, ஏன்னா எல்லாமாகவும் இருக்கக்கூடியவன் அவன்தானே. அதான் முதல்லே சொல்லியிருப்பார். உருவமாய் அருவமாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் அனைத்துமாக பஞ்சபூதங்களாக இருப்பவன் தான் இறைவர். இதே நம்ம வந்து மாணிக்கவாசகரும் பாடி அருளி சேர்ப்பார். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதவரை கூத்தாட்டு அப்படின்னு பாடி அருளி சேர்ப்பார். அதுபோல தான் இந்த அனைத்துமாக இருக்கக்கூடிய பெருமான் நம்ம வந்து அனைத்தும் நுகர்வதற்காகத்தான் நமக்கு கருவி கரங்களே ஊட்டுகின்றார். அந்த கருவி கரணங்களோடு உலகத்தை நுகரும் போது உருவமாய் இருக்கின்ற அவனை கண்டு களித்து இன்புற்று ஆனந்த வைப்பட்டு இருக்கும்போது இந்த இம்மை பிறப்பில் அற வழியில் நிற்க செய்து நம்மை வந்து அனைத்து இன்பத்தையும் நமக்கு தந்து இது அழியக்கூடியது என்று இம்மை மறுமையில் கிடைப்பதெல்லாம் அழியக்கூடியது, அழியாத அம்மை அவனுடைய திருவடி, அதுதான் அழிவில்லாத நிறைவான திருவடி என்பதை நினைக்க செய்து, அப்போ அந்த நினைக்கும் தன்மை என்பது அந்த உயிர்களுக்கு இருவினை வெப்பு நடந்த ஒரு நிலையை காட்டும். அப்போ அந்த நிலையில் இருக்கும்போது தான் முருகன் குருவாக வந்து அருள் வாளிப்பானாம், நம்மையும் ஆட்கொள்வானாம். இதற்கு உதாரணமாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் திருமூல நாயனார் திருமந்திரத்தில் பாடி அருள் செய்திருக்கின்றார். இருவினை நேர் ஒப்பில் இன்னருள் சக்தி குருவினை வந்து குணம் பல நீக்கி தருவாய் ஞானத்தால். அவனுடைய ஞானத்தாலேயே அவனையே நினைந்து நினைந்து உருவார்களுக்கு மலபரிவாக நடைபெற்று அந்த சத்திரிவாக நடைபெற்று அந்த சிவ சிவ அந்த இருவினை வெப்பு நடைபெற்று அந்த நிலையில் நின்மலனாகி நிற்கின்ற அந்த நிலையில், அதாவது அத்துவிதமாக கலந்துவிட்ட அந்த நிலையில் இறைவன் தன்மையில் நினைந்த நிலை, அருணகிரிநாதர் அந்த நிலையில் அல்லவா இருந்தார். அந்த நிலையில் முருகனோடு கலந்த நிலையில் குருவாக வந்து அருணகிரிநாதருக்கு எப்படி அருள் புரிந்தாரோ அதுபோல முருகப்பெருமான் வந்து அருள்வாராம். இப்போ நம்ம இந்த பிறப்பில் பிறந்திருக்கோம், பிரம்மன் நமக்குன்னு ஒரு தலையெழுத்தை எழுதியிருப்பார் இல்லையா? அந்த தலையெழுத்தெல்லாம் என்ன போன பிறகு செய்திருப்போம் நமக்கு தெரியாது. ஆனாலும் அந்த வினையெல்லாம் நமக்கு நீங்கி விடுமா என்ற ஒரு கேள்வி வரும். அந்த கேள்வி கூட நமக்கு வந்து அப்பமூர்த்திகள் பாடி அருள் செய்திருப்பார். விண்ணூறு அடுக்கிய விறகின் வெவ்வழல் புண்ணிய பண்ணிய உலகிலின் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயே. ஒரு நமச்சிவாய மந்திரத்தால் எப்படி நம்ம பல பிறவிகள் செய்த வந்து வினைகளெல்லாம் கழிகின்றதோ அதுபோல் கந்தர் அனுபூதியில் பாடி உருகி நைந்து நினைவார்க்கு என்ன வினை இருந்தாலும் நீங்கி முருகப்பெருமானை கதியாய் வந்து ஆட்கொள்வானாம். அதற்கு உதாரணமாக நம்ம பார்க்கணுன்னா கந்தபுராணம் சிவ சிவ கந்தர் அலங்காரம் படிச்சிருப்போம். அதில் செயல்பட்டு அழிந்தது செந்தூல் வயல் பொழில் தேங்கடமாவின் மால்பட்டு அழிந்தது அப்படிங்கிற அந்த பாடலில் நிறைவு வரியில் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலையெழுத்து அயன் கையெழுத்துமே. பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்தையும் முருகப்பெருமானுடைய திருவடி பட்டுச்சுன்னா தலையெழுத்தே மாறிவிடுமாம். அது எப்பேற்பட்ட வினையின்று வந்தாலும் வினைக்கு தக்கவாறு அனுபவிக்க தான் செய்ய வேண்டும் இல்லையா? அந்த வினையை கழித்து தான் நம்ம பெருமான் நம்ம ஆட்கொள்வார். அந்த வினையை பெருமான் நீக்கி, முருகப்பெருமான் நீக்கி அவனோட குருவாய் வந்து அருள் புரிவானாம். இதையே நம்ம வந்து இந்த குருவாய் வந்து அருள்வாய் என்று நம்ம சொன்னதுமே நமக்கு சிவஞான போதத்தில் 8வது சூத்திரத்தில் நமக்கு நினைவரும் இல்லையா? ஐம்புல வேடன் அயர்ந்தன வளர்ந்தன தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்திட்டு அந்நியம் இன்மையில் அரண்கழல் சொல்லுமே அப்படின்னு சிவஞான போதத்தில் நம்ம படித்திருக்கின்றோம். அப்போ அந்த இருவினை ஒப்பு நடைபெற்ற நிலையில் அதை அந்த முருகப்பெருமானை நினைந்து அறவழியில் நிற்பாருக்கு முருகப்பெருமான் வந்து குருவாக வந்து ஆட்கொள்வான். அது மட்டுமா, திருவாசகத்திலே படிக்கின்ற மாணிக்கவாசகர் பாடி அருளி செய்திருக்கின்றார். அருபுறத்தொருவன் அவனியில் தோன்றி அருளிய பெருமையை படிக்கின்றோமா. அடுத்து வந்து கந்தர் கலிவன்பாவில் குமரகுருபரர் பாடி அருளி செய்திருப்பார். கருணை திரு உருவாய் காசினிக்கே தோன்றி குருபரன் என்ற ஒரு திருப்பெயர் கொண்டு என்று பாடி அருளித்திருப்பார். அப்போ இப்படி இறைவன் தான் உருவமாக வந்து நமக்கு சகல வடிவில் வந்து அருள்பாலிப்பதே நாம் வணங்கி அவன் அழகை மனதில் பதித்து நுகர்ந்து வட்டமாக ஞானத்தை கவர்ந்து கவர்ந்து தினம் கழிக்க வேண்டும். அதற்கு என்ன பண்ணணும்? கந்தர் அனுபூதி நாள்தோறும் பாராயணம் செய்ய வேண்டும். அப்போ அந்த நிலை நமக்கு கைகூட்டும். ஒரே பாடல் நமக்கு சொல்லிட்டார். உருவமாக வருவார், அந்த உருவத்தையே நீ வணங்கி வணங்கி ஆராதித்தால் அருவமாய் தெரிவார். அதாவது அந்த இறைவனுக்கு உருவம் கிடையாது, உருவம் தாங்கி வருவது நமக்காக. அவன் நம் நிலைக்கு இறங்கி வந்து அவன் நிலைக்கு ஏற்றி செல்வான். அதற்கு நிறைவாக பாடி அருள் செய்த இந்த பாடல். உருவமாய் வந்து அதை கண்டு கழித்து காதில் திளைத்தோர்க்கு அருவமாக தெரிவான். உலகில் உள்ள அனைத்து பொருளுமே அவன் தெரிவான், இல்லாதவர்க்கு இல்லாத பொருளாகவும் தெரிவான். அந்த மலரில் எப்படி வாசம் வீசுகின்றதோ அதுபோல ஞான வாசத்தை ஈர்க்க செய்து நம்மை கருவாய் காத்து உயிருக்கு உயிராக தங்கி விதியாய் பேரின்பத்தை தந்து அந்த விதிக்கு கரம் வினைப்பயனை நீங்க செய்து நின்மலனாகிய தன்மையை தந்து அந்த நிலையில குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அப்ப வந்து அருள்பாலிப்பானாம் முருகப்பெருமான். அப்ப இந்த ஒவ்வொருடைய உள்ளத்திலும் அந்த உள்ளம் என்ற குகையில, அந்த உள்ளம் என்ற வீட்டில் முருகப்பெருமான் வந்து அருள்பாலித்து அந்த வீடு வேறு என்ற பேரானந்தத்தை தரவல்லவன் முருகப்பெருமான் என்று இந்த பாடல்ல சொல்றார். இப்போ நம்ம உலகியல்ல நம்ம பார்க்கும்போது இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, காஞ்சி பெரியவர் அனைவருக்குமே தெரியும் இல்லையா? அவர்கிட்ட போய் ஒரு அந்தணர் சொன்னாராம், தினம் நான் வந்து கந்தர் அனுபூதி படிக்கின்றேன், ஆனாலும் நான் வறுமையில் உழல்கின்றேனே, அதற்கு ஒரு வழி சொல்லுங்க சுவாமி அப்படின்னு கேட்கும்போது அவர் சிரித்தாராம். உங்களுக்கு தெரியாது ஒன்றுமில்லையே, கந்தர் அனுபூதி படிப்பீர்கள், அதில் நிறைவு பாடலை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் அப்படின்னு சொல்கிறாரு. அதில் வந்து நிறைவான வரியை சொல்லுங்கன்னு சொல்லும்போது குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, இந்த வரியை திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லி பாருங்களேன், உங்களுக்கே பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுவாராம். காஞ்சி பெரியவர் சொன்ன உடனே இவர் மறுபடி மறுபடி குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று சொல்லிக்கொண்டே இருந்தாராம். அப்போதான் அவருக்கு புரிந்துதான், வருவாய் அருள்வாய் குகனே. அப்போ இந்த இம்மை பிறப்புல வறுமையால் உழன்றாலும் முருகப்பெருமானின் திருவடியை இம்மையே உன்னை சிக்கன பற்றி கொண்டேன் என்று மாணிக்கவாசகர் சொல்வது போல பற்றி கொண்டால் ஆன்மாக்களுக்கு என்ன வறுமை என்பது கொடிய நோய்தான். அதுவும் அறவழியில் நிற்பாருக்கு அந்த வருவாயை தந்து குறையே நிறைவு செய்து அந்த நிறையும் அழியக்கூடிய பொருள் என்பதை உணர்த்தி, முருகா வருவாய், இந்த உள்ள குகையில் வந்து எனக்கு உன் திருவடியை நிறைவு என்று நீ வந்து என்னை உணர்த்தி விட்டாய் என்று நினைக்க செய்து அவன் நினைப்பாலே அழுந்த செய்து பெருமான் வந்து அங்கே வந்து அந்த உயிரை ஆட்கொள்வானாம். அது உலகில் ஒரு உதாரணமாக சொல்வார்கள். அப்படி என்றால் இந்த கந்தர் அனுபூதி எத்துணை சிறப்பு மிக்கது என்பதை நாம் உணர வேண்டும். இதையே சைவ சித்தாந்த 1960ஆம் நூற்றாண்டில் இது உண்மைக்கு நடந்த சம்பவம் என்று சொல்வாங்க. பாகவதர் அவர் பேர் என்ன? ஆமாம், ஒருத்தர் வந்து தினம் அம்பாள் ஒரு சிறந்த அம்பாள் உபாசனம் அமெரிக்காவில் வாழ்ந்தவராம். அவர் வந்து தினம் அம்மனை நினைத்து வழிபாடு செய்வாராம். கொஞ்ச நாளாக வந்து அவரால் பண்ண முடியலையாம். அப்போ அந்த சைவ சித்தாந்த 1960ல் சைவ சித்தாந்த அமைப்புக்கு ஒரு காரியதரிசியாக பாகவதர் ஒருத்தரை நியமிச்சிருப்பாங்களாம். அந்த பாகவதரும் அந்த அருணகிரிநாதர் போல இந்த 36 தத்துவங்களையும் விட்டு விலகி நின்ற அந்த உன்னத நிலையில் இறைவனை வழிபாடு செய்தவர். அவர்கிட்ட ஒரு நாள் அமெரிக்காவிலேருந்து ஒரு கடிதம் வந்ததாம். அந்த கடிதத்தில், நான் சிறந்த அம்பாள் உபாசகன், ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக அம்பாளை நினைக்கவே முடியல, அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு கடிதம் வந்திருந்ததாம். அப்போ அந்த பாகவதர்கிட்ட ஒரு முருக பக்தர் பணி செய்தாராம். அவர் அந்த கடிதத்தை படித்துவிட்டு சொல்லுவாராம், கந்தர் அனுபூதியில் ஆடும் பரிவேல் அந்த பாடலை தினம் படிக்க சொல்லுங்க, பாடும் பணியே பணியாய் கொள்வாய், அப்போ அந்த பாடலை தவறாமல் நாள்தோறும் படிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாராம். அந்த லெட்டர் அந்த காலத்தெல்லாம் செல்ஃபோன் வசதி கிடையாது இல்லையா, கடிதம் எழுதி அனுப்பிவிட்டாராம். அந்த கடிதத்தை படித்த அந்த அன்பரும் அவர் மனைவியோட தினமும் கந்தர் அனுபூதி ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாய் கொள்வாய் அப்படிங்கிற பாடலை தினமும் படித்து கொண்டே இருந்தாராம். 3 மாதம் கடந்த பின்பு அவர் இருக்கும் அறையில் ஒரு வெள்ளை நிறைய ஆடை அணிந்து யானைகள் புடைசூழ ஒரு சிறுவன் வந்து அவருக்கு கமண்டலத்திலிருந்து நீரை ஊற்றி கொடுத்தாராம். ஒரு பாடல் படித்ததற்கே முருகப்பெருமானுடைய நேரடி தரிசனம் கிடைத்தது என்றால் 51 பாடல்களும் படித்தால் சத்தியமாக நமக்கு வீடு வேறு என்ற பேரானந்தம் தான். அத்துணை பாடல்களையும் படிக்க முடியவில்லையா? அதற்கும் அருளாளர்கள் ஆன்றோர்கள் நமக்கு 1 காப்பு பாடலோடு 1, 7, 10, 14, 51 இந்த பாடல்களையாவது நான் நாள்தோறும் காலை மாலை தவறாமல் பாராயணம் செய்யும்போது நமக்கு அந்த முருகப்பெருமானுடைய அந்த நிலையை உணர செய்து நாம் யார், எந்த நிலையில் இருக்கின்றோம், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற பதிலை நமக்கு தருவாராம். ஆக கந்தர் அனுபூதி என்பது ஆன்மாக்களாகிய நாமெல்லாம் இந்த பிறவி கடலில் நீந்துவதற்கு ஒரு அற்புதமான ஒரு மருந்தாக அருணகிரிநாதரும் நமக்கு கிடைத்தது. இதை பயன்படுத்தி நாள்தோறும் கந்தர் அனுபூதி ஓதி முருகப்பெருமானுடைய திருவடியை அடைவுமாக என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவ சாந்தா சண்முகம். மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் வருவாய் குகனே என்று சொல்லி தங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.